இன்றைக்கி நம்ம வீடியோவில் சுட சுட இட்லி தோசைக்கு ஒரு டேஸ்டியான chutney ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கெட்டியாக chutney அரைச்சி நீங்கள் தோசை கூட இட்லி கூட சாப்பிட்டீங்க அப்படின்னா சூப்பர் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்கள் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, நிறைய எண்ணெய் வேண்டாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும். கருப்பு உளுந்து வச்சு நம்ம இன்றைக்கி chutney பண்ண போகிறோம். ஸோ கருப்பு உளுந்து முழு உளுந்தும் எடுத்துக்கலாம், இல்லைனா நீங்கள் கருப்பு உளுந்து ஹாஃபாக வைக்கும் இல்லையா, ஹாஃப் உடச்ச உளுந்து அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு கப் எடுத்து நல்லா எண்ணெயில் இந்த மாதிரி நல்லா வாசம் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா சிம்மில் வச்சு இல்லை மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. அதே கடாயில் கொஞ்சமாக திருப்பி எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் ஒரு கை, அப்புறம் மீடியம் சைஸில் இருக்க வெங்காயம் 2 ரஃப்பாக சாப் பண்ணி இதில் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த chutney க்கு பார்த்திங்கன்னா இன்க்ரீடியன்ட்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. பட் கம்மியான இன்க்ரீடியன்ஸில் எவ்வளோ டேஸ்ட் கொண்டு வர முடியுமா அப்படின்றது ஆச்சரியம் தான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நம்பி ட்ரை பண்ணி பார்க்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டுக்கு கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு கருவேப்பிலை ஆட் பண்ணால் போதும், நிறைய கருவேப்பிலை ஆட் பண்ண வேண்டாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்க்ரீடியன்ட்ஸ். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. ஸோ எண்ணெய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு மிக்ஸி ஜாரில் தேவையான அளவு உப்பு, கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் இன்னமும் சூப்பராக இருக்கும். கருப்பு உளுந்து, வறுத்து வச்ச கருப்பு உளுந்து அண்ட் வெங்காயம் எல்லாமே சேர்த்து ஒன்றாவே நீங்கள் அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கெட்டியான chutney வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணி தாளித்து அதை chutney யில் கொட்டிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மிக்ஸ் பண்ணி எடுத்திங்க அப்படின்னா சூப்பர் டேஸ்டியான கருப்பு உளுந்து ஹெல்த்தியான chutney ரெடி. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். அண்ட் ஈவன் காரக்குழம்பு, ரச சாதத்துக்குலாம் நீங்கள் துவையலாக கூட வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா இது கட்டியாக இருக்கிறதுனால கண்டிப்பாக துவையலாக வச்சு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருந்திருக்கும் அண்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஃபாலோ பண்ணலைன்னா ஃபாலோ பண்ணிவிடுங்க. பாய்.